அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏவல் கழிக்கும் முறை. ஏவல் கழிக்கும் முறை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து சாதாரண முறைகள் இந்த பூஜை. இது பெரிய பூஜை, இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பூஜை. இது பெரிய பூஜை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பூஜை முறை பார்த்தீங்க அப்படின்னா, ஏவல் வந்து நீண்ட நாளாக இருக்கிறது. 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷமாக இருக்கும். அந்த ஏவல் அவ்வளோ வருஷமாக இருக்கும். எங்கெங்கேயும் பார்த்துருப்பாங்க. அந்த ஏவல் வந்து என்ன இருக்காது, வெளியே ஏறி இருக்காது. இது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஏவலாக இருக்கக்கூடிய முறை. இது என்ன ஒரு நீண்ட நாளாக இருக்குது எப்படி தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எறும்பு ஊறுற மாதிரியே ஊறிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா முதுகில் ஊறும், கையில் ஊறும், காலில் ஊறும். ஏதாச்சும் நம்ம கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஆன்மீகத்துக்கு போனோம்னா அப்போ அங்கே ஊறிக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல. பார்த்தீங்க அப்படின்னா என்ன இது எறும்பு ஊறுது, எறும்பு ஊறுற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னா உடம்புல வந்து ரத்தத்தோட ரத்தமாக அது கலந்துருக்கும். அது நம்மளுக்கே தெரியாது. இது பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல மட்டும் முடியாது, தொழில் முடக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி சண்டை வந்துகிட்டே இருக்கும். புரியுங்களா? தொழில் ஃபுல்லாகவே முடக்கிரும். புரியுதுங்களா? எல்லா விஷயத்தையும் பண்ணி முடக்கக்கூடியதான் இந்த ஏவல். புரியுதுங்களா? நீண்ட நாளாக இருக்கும். இது ஒரு மாந்திரியை பார்ப்பாங்க, அதை கரெக்டான இடத்துல போய் பண்ணாங்கன்னா அது வெளியே ஏறிடும். இருந்தாலும் வந்து சில இடத்துல போய் பார்ப்பாங்க, ஒரு மாதம் நல்லாயிருக்கும், திருப்பி வந்துடும். திருப்பி வந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு போவாங்க, ஒரு மாதம் இருக்கும். அப்படியே இது வந்து இருக்கக்கூடியது தான். இது கரெக்டான முறையில் இந்த முறையில் பண்ணாதான் அது வெளியே எடுக்க முடியும். சுத்தமாக உடம்புல இருந்து எடுக்க முடியும்னா எடுக்க முடியும். இந்த ஏவல் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாளில் வந்து வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா கையால் முடக்கத்தை கொடுக்குறது, பக்கம் அந்த மாதிரி வர்றது. புரியுதுங்களா? வீட்டில் படுக்க படுக்க ஆகிடுவாங்க. திடீர்னு போனோங்க, இந்த மாதிரி ஆற்றுக்கு பக்கத்து போனோங்க, திடீர்னு இதாகிடுச்சு, டக்குன்னு வந்து படுத்தாமா எந்திரிக்கவே இல்லைங்க. அதோட 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. எத்தனை இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம இடத்துக்கு நம்ம பூஜைக்கும் வந்திருக்காங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இது நீண்ட நாள் ஏவல் உடம்புல உட்காந்து எடுக்கிறது முறை தான் இந்த முறை. மேலூர் வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு பூசாரி வந்து குறிப்பாக்க வந்திருந்தார். வந்து பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூசாரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 ஊருக்கு வந்து கிராமத்து பூசாரி. கிராமத்து பூசாரி யாரும் வந்து இந்த மாதிரி பேய் பிசாசு இந்த மாதிரி ஏவல் இந்த மாதிரி பிடிச்சிருந்தா அவங்க வந்து விபூதி போட்டு விடுவாராம். விபூதி போட்டால் உடனே குணமாயிரும், அவங்க தட்டில் போடுறத வந்து வாங்கிடுவான்னு சொல்லிட்டு இருந்தார். வந்திருந்தாரு பார்த்தீங்க அப்படின்னா 2 காலுமே வீங்கி, கால் ஃபுல்லாகவே வீங்கிமாயிருச்சு. குதிங்காலிருந்து முழங்கால் வரைக்குமே வீங்கி. இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு வருஷமாக இருந்திருக்குது. இவர்கிட்ட வரும்போது பார்க்கும்போது என்ன சொன்னார் நம்மள்ட்ட அப்படின்னா, இது வந்து ஏவல் மாதிரி தெரியல எனக்கு, இது வந்து தெய்வ குத்தமாக இருக்குது, நான் தெரியாத ஆளுக்கு வீதி கொடுத்துட்டேன், அந்த வீதி வாங்கிட்டு போய் எனக்கு வந்து வீதி வாங்கி கொடுத்தோன்னு சாமி கொத்துக்கல அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வாங்க, இது வந்து ஏவல் கோளாறு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ அருள்வாக்கில் வர்றது ஏவல் கோளாறு தான் இருக்குது. இது வந்து நான் வந்து எத்தனை இடத்துலையும் பார்த்து அவரே சொன்னார், நானும் ஏகப்பட்டதையும் பார்த்துட்டேன், எண்ணெயை தேய்ச்சிட்டேன், கவுரு கட்டிட்டேன், தாயத்தை கட்டிட்டேன், இது வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருந்தால் இது விலகிருக்கும், ஆனால் எனக்கு பார்க்கும்போது தெய்வ குத்தமாக இருக்குன்னு சொன்னார். இது வந்து நான் எடுத்துறேன், 2 நாள் டைம் கொடுங்க எனக்கு, நான் கொடுக்குறத மட்டும் கரெக்டாக பயன்படுத்துங்கன்னு சொன்னேன். கரெக்டாக இங்கே வந்தார், பூஜை பண்ணி விட்டேன். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் தான். எப்படி ஒரு வருஷம் இருந்தது. காலில் வீக்கம் அமைக்கி பார்க்குறாரு அவரே, அவர் எப்படி அவங்க அதான் கல் மாதிரி இருக்குது வீக்கம், அப்படியே ஒரு தூக்கிட்டு ஒரு பொருளை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்காராம் என்று சொன்னார். அவருக்கு இதே பூஜை தான் கட்டினேன் நான், இந்த பூஜை தான் கட்டினேன் நான். உட்கார வச்சு இந்த பூஜைலாம் கட்டி எல்லாத்தையும் எடுத்து விட்டு அவர் சொன்னார் வந்து, கரெக்டாக நான் சொன்னேன், 2 நாள் தான், 2 நாள் டயத்துக்குள்ள இருந்தேன்னா உங்கள் காசு திருப்பி நான் கொடுத்துட்டேன், நான் காசை வாங்குறது அப்படின்னு கரெக்டாக சொன்னார். கரெக்டாக 2 நாள் தான் அவரே ஃபோன் பண்ணிட்டார். இங்கேருந்து போனோன்னு சாயந்தரமே ஃபோன் பண்ணிட்டார் எனக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, எனக்கு கொஞ்சம் வந்து வெயிட் இல்லாத மாதிரி இருக்குன்னு சொன்னார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வத்திருச்சு, சுத்தமாக வத்திருச்சு. புரியுதுங்களா? இதுதான் நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஏவல். இது கரெக்டான முறைகளை பயன்படுத்தணும். புரியுதுங்களா? இதோடையும் இன்னொரு விஷயம் இருக்குது இதில். புரியுதுங்களா? இது யாரும் நம்மளை பண்ணி வச்சாங்களோ அவங்க அந்த முறையை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான அடியாக கொடுக்கும். புரியுதுங்களா? ஆக்சிடென்ட்டு, தூக்கு போடுறது, ஏகப்பட்ட விஷயம் பார்த்துட்டு இந்த பூஜை பண்ண 9 இந்த பூஜை வந்து வேற யாருக்கும் பண்ணவே மாட்டேன். இது வரைக்கும் 9 விதம் பண்ணியிருக்கேன். இது கொடூரமான விஷயம் என்னென்னா, கரெக்டான முறையில் பண்ணிட்டோம் அப்படின்னா எவன் பண்ணானோ அவன் ஆளை காலி பண்ணிட்டு போயிடும், காலி. புரியுதுங்களா? இதே ஒரே விஷயம். நம்ம ஒரு அளவு பண்ணுறோம் வைக்கிறோம் ரெண்டாவது பிரச்சனை. எடுத்து விட்டோம்னா எடுத்து விட்டு நம்ம கட்டுப்போ கொடுத்தோம்னா எவன் பண்ணாலும் கரெக்டாக அவரே வந்து சொல்லுவார் நம்மள்ட்ட. எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, கரெக்டாக அடிச்சிருச்சு அப்படின்னு கரெக்டாக சொன்னார். அது மாதிரி அதனால தான் இந்த மாதிரி பூஜை வந்து பார்த்து பண்ணுறது. அவரே வந்து சொன்னார் நம்மள்ட்ட. நானும் 4 பேர்த்துக்கு எழுதி கொடுக்குற ஆள் தான். புரியுதுங்களா? எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது வைக்கிது பண்ணியே வச்சிருக்கான், அதனால தான் வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது வைக்கிது. ஆனால் யார் எனக்கு இந்த மனசுல நினச்சிட்டு இருந்தால் அவனுக்கே அடியை கொடுத்துருச்சு, பெரிய அடியை கொடுத்துருச்சுன்னு சொன்னார். வந்து நம்ம காளியம்மாவுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டு போனார். இந்த முறை வந்து கரெக்டான முறை அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார் அவர். இன்னொன்று முறை பார்த்தீங்க அப்படின்னா, மதுரையிலேருந்து நம்மளை வந்து வந்து அருள்வாக்கு கேட்டு வந்திருந்தார். அவர் வந்து என்கிட்ட வந்து வேறு விஷயமா வந்திருந்தார். அதாவது வந்து தொழில் ஓட மாட்டுது, நகைப்பற்ற வச்சுருக்கேன், எனக்கு வந்து தொழில் ஓட மாட்டுது, மற்றபடி முதல் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நல்லா பிஸ்னஸாக இருந்துச்சு, நான் நல்லா பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃபுல்லாகவே முடக்கமாயிருச்சு, வந்து ரொம்ப வீட்லேயுமே கொஞ்சம் இதாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம், வர சொல்லியிருந்தாங்க. நம்ம போயிருந்தோம், வீட்டுக்கு போயிருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து பெட்லேயே வச்சுருந்தாங்க. அதாவது யூரின் போகிற மாதிரி மோசம் போகிற மாதிரி தூக்கிட்டு தான் போகணுமா, தூக்கிட்டு தான் போய் தூக்கிட்டு தான் கையிலே இப்படி தான் கொண்டு வருவாங்க, உட்கார வைப்பாங்க. அது இதில் வச்சு சோப்பால் உட்கார வைப்பாங்க, வைக்க மற்றபடி எழுந்து நடக்கவும் முடியாது அவங்களால. அப்போ வந்து பார்த்தேன், நான் வீட்டில் வந்து பூஜை போய் பார்த்தேன் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஏவல்னால முறை பட்டி இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது நகை வந்து ஓடக்கூடாது, வீட்டில் வந்து எதுவுமே இல்லாமல் முடக்கணும் வைக்கணும்னு பண்ணி வச்சிருக்காங்க. எத்தனை வருஷம் கணக்கு இருக்குன்னு கேட்டேன் நான். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னாங்க 7-8 வருஷமாக இருக்குது இது. திடீர்னு பாத்ரூமில் வந்து கீழே வந்து வலிக்கிட்டு விழுந்தாங்க, அதோடு சரி. அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நடமாட்டமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்தீங்கன்னா, நாங்களும் ஏகப்பட்ட இடத்துல வந்து பூஜை பண்ணிட்டா வச்சுட்டோம். ஆனால் வந்து இது வந்து இதுக்கான ஒரு சாணி எதுவுமே கிடையாது, குணமானு தெரியலை, ஆஸ்பத்திரியும் பார்த்துட்டா முடியல வைக்கல, எங்களுக்கு வந்து மற்ற இடத்துல பார்க்குறதுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா நான் சொல்லிட்டு கரெக்டாக சொன்னேன், அமாவாசைக்கு பூஜை கட்டணும்னு சொன்னேன். கரெக்டாக அமாவாசைக்கு தான் இந்த பூஜை கட்டணும், அதுவும் உங்கள் வீட்டில் தான் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இதே பூஜை தான் கட்டினேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கட்டி கரெக்டாக ஒரே வாரம் தான். புரியுதுங்களா? நான் சொன்னேன் கரெக்டாக எப்போ குணமானு என்கிட்ட கேட்டாங்க. ஒரு 10 நாளையில் குணமாயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் பூஜை பண்ணுறப்போ எது சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் இப்போ பொறுங்க அப்படின்னு சொன்னேன் நான். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து அவங்க பையனுக்கு மேரேஜ் வச்சுருந்தாங்க. புரியுதுங்களா? அப்போ என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் போனேன். நான் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா ஒரு அம்மா வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, வாங்க சாமி வந்து உட்காருங்க சாமி, சேர் போட்டு உட்கார வந்தாங்க. எனக்கு அடையாளமே தெரியல, எனக்கு தெரியல சாமி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா படுத்திருந்துச்சோ அந்த அம்மா வந்து நான் தான் சாமியும் படுக்கை படுக்கையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுது. எனக்கே பெரிய ஒரு ஆச்சரியம், ஏன்னா இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த அம்மா சொன்னாங்க, 8 வருஷமாக படுக்கதான் சாமி, ஒரு எந்திரிக்க முடியல, வைக்க முடியல. இப்போதான் சாமி வந்த ஒரு 10 நாளைக்கு முன்ன, ஒரு 7 நாளைக்கு முன்னாடி தான் குணமாச்சு. இந்த 10 நாளாக தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மா எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இவங்க யார் பண்ணி வச்சாங்களோ அந்த அம்மா தூக்கு போட்டுக்கிட்டாங்க. அவங்க சொந்தத்தில் அத்தை தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களே வந்து என்ன பண்ணாங்க, இது பூஜை கிட்ட பார்த்து யார் பண்ணானோ அவங்களே தூக்கு போட்டுக்கிட்டாங்க. இது வந்து பயங்கரமான ஒரு முறை தான் இது. இது யார் பண்ணால் அவங்க குணமாயிரும். ஆனால் யார் பண்ணி வைக்கிறாங்களோ அவங்க காலியாயிருவாங்க. ஒன்று கை கால் எல்லாம் போயிடும். இது பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல மட்டும் முடியாது, தொழில் முடக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி சண்டை வந்துகிட்டே இருக்கும். புரியுங்களா? தொழில் ஃபுல்லாகவே முடக்கிரும். புரியுதுங்களா? எல்லா விஷயத்தையும் பண்ணி முடக்கக்கூடியதான் இந்த ஏவல். புரியுதுங்களா? நீண்ட நாளாக இருக்கும். இது ஒரு மாந்திரிகை பார்ப்பாங்க, அதை கரெக்டான இடத்துல போய் பண்ணாங்கன்னா அது வெளியே ஏறிடும். இருந்தாலும் வந்து சில இடத்துல போய் பார்ப்பாங்க, ஒரு மாதம் நல்லாயிருக்கும், திருப்பி வந்துடும். திருப்பி வந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு போவாங்க, ஒரு மாதம் இருக்கும். அப்படியே இது வந்து இருக்கக்கூடியது தான். இது கரெக்டான முறையில் இந்த முறையில் பண்ணாதான் அது வெளியே எடுக்க முடியும். சுத்தமாக உடம்புல இருந்து எடுக்க முடியும்னா எடுக்க முடியும். இந்த ஏவல் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாளில் வந்து வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா கையால் முடக்கத்தை கொடுக்குறது, பக்கம் அந்த மாதிரி வர்றது. புரியுதுங்களா? வீட்டில் படுக்க படுக்க ஆகிடுவாங்க. திடீர்னு போனோங்க, இந்த மாதிரி ஆற்றுக்கு பக்கத்து போனோங்க, திடீர்னு இதாகிடுச்சு, டக்குன்னு வந்து படுத்தாமா எந்திரிக்கவே இல்லைங்க. அதோட 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. எத்தனை இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம இடத்துக்கு நம்ம பூஜைக்கும் வந்திருக்காங்க. புரியுதுங்களா? அது மாதிரி தான் இது நீண்ட நாள் ஏவல் உடம்புல உட்காந்து எடுக்கிறது முறை தான் இந்த முறை. இது வெளியே எடுத்துட்டீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை வந்து நல்லா ஒரு ஃப்ரீயாக உணர்வீங்க நீங்களே. பார்த்தீங்க அப்படின்னா முடக்கங்கள் அமுக்குறது வைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் ஃபுல்லாகவே என்னென்ன நம்ம கெட்டது நினச்சோ அது ஃபுல்லாக அப்படியே சடோன்னு நிப்பாட்டும் அந்த பூஜை நிப்பாட்டி அடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது.